சப்ஸ்கிரைப் மற்றும் பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணீங்க அப்படின்னா எங்கள் வீடியோஸோட நோட்டிஃபிகேஷன் உடனுக்குடனே கிடைக்கும்.
அனைவருக்கும் Onlinemaniaவின் அன்பார்ந்த வணக்கங்கள். tnpsc எக்ஸாமுக்கு ப்ரிப்பேர் பண்ணிட்டு இருக்கக்கூடிய மாணவர்களுக்கு ஒரு சந்தோஷமான செய்தியை தான் இந்த வீடியோ பதிவு மூலமா பகிர போறாங்க. 2025ஆம் ஆண்டிற்கான tnpsc group 4 எக்ஸாமுக்கான நோட்டிபிகேஷன் வந்து வெளியிட்டாங்க. ஓவராலா 4000 போஸ்டிங் இருக்கிறது மாதிரி குறிப்பிட்டிருக்காங்க. இந்த tnpsc group 4 எக்ஸாமை நீங்க ஆன்லைன் மூலமா தான் நீங்க வந்து விண்ணப்பிக்கிறது மாதிரி இருக்கும். அதற்கான கடைசி தேதி அப்படின்னு பாத்தீங்கன்னா 24/5/2025 அப்படின்னும், விண்ணப்பத்தை வந்து திருத்துறதுக்கும் கால அவகாசத்தை குறிப்பிடுறாங்க. 29/5/2025ல இருந்து 31/5/2025க்குள்ள நீங்க திருத்தம் பண்ணிக்கலாம் அப்படின்னு குறிப்பிட்டிருக்காங்க. tnpsc group 4 எக்ஸாமுக்கான டேட் பாத்தீங்கன்னா 12/7/2025 அன்னைக்கு நடைபெறுது அப்படின்னு சொல்லலாம். இன்னையிலிருந்து கரெக்டா நம்ம கால்குலேட் பண்ணோம் அப்படின்னா நம்ம கிட்ட 70 நாட்கள் மட்டும்தான் இருக்கு. இந்த 70 நாட்களை எப்படி நம்ம சரியா பயன்படுத்தி இந்த குரூப் 4 எக்ஸாமை நம்ம கிளியர் பண்ணலாம் அப்படின்றத பத்தின கூடுதல் விவரங்களை தான் இந்த வீடியோ பதிவில் நம்ம பார்க்க போறோம். அதனால இந்த வீடியோ பதிவை ஸ்கிப் பண்ணாம கடைசி வரைக்கும் பாருங்க, கண்டிப்பா உங்களுக்கு ஹெல்ப்ஃபுல்லா இருக்கும் அப்படின்றத நான் சொல்லிக்கிறேன். இது வரைக்கும் நீங்க Onlinemania யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கனை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்பதான் நாங்க போற ஒவ்வொரு வீடியோஸ்க்கான நோட்டிபிகேஷனும் உடனுக்குடன் வரும். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். tnpsc group 4 எக்ஸாமுக்காண்டி 70 நாட்கள் இருக்கிறது மாதிரி ஒரு டைம் டேபிள் வந்து ரெடி பண்ணியிருக்கோம். இதுல 16 ஷெட்யூல் இருக்கிறது மாதிரி குறிப்பிட்டிருக்கோம். இந்த 70 நாட்கள் மட்டும்தான் இருக்கு. இந்த 70 நாட்கள் வச்சு நம்ம வந்து பேட்ச் அப்படின்னு பாத்தீங்கன்னா இதுதான், சரிங்களா? இந்த 2025 நடக்கக்கூடிய tnpsc group 4 எக்ஸாமுக்கான கடைசி பேட்ச் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இது மட்டும்தான் இருக்கும். இதுக்கப்புறம் நமக்கு நாட்கள் கிடையாது. அதனால நம்ம படிக்கிறதுக்கும் அனௌன்ஸ் பண்ண முடியாது. அதனால இதுதான் கடைசி பேட்ச் அப்படின்றத நான் தெள்ள தெளிவாக இந்த இடத்துல பதிவு பண்ணிக்கிறேங்க. இதுல வந்து நம்ம ஷெடியூல் மாதிரி போட்டிருக்கோம். டோட்டலா 16 ஷெடியூல் இருக்கிறது மாதிரியும் ஃபுல் டெஸ்ட் 5 இருக்கிறது மாதிரியும் நம்ம இது பண்ணியிருக்கோம். டெஸ்ட் பேட்ச் மட்டும் அப்படின்னா உங்களுக்கு 500 பே பண்றது மாதிரி இருக்கும். Test batch, video classes, website access, onliner PDF எல்லாமே சேர்த்துனா உங்களுக்கு 1100 நீங்க பே பண்றது மாதிரி இருக்கும். ஓகேங்களா? பேமெண்ட் கட்டுறதுக்கான எல்லா டீட்டெயிலுமே இங்க நான் கொடுத்துருக்கோம். ஓகேங்களா? 2 நம்பர் கொடுத்துருக்கோம். அந்த 2 நம்பர்ல பேமெண்ட் கட்டிட்டு பேமெண்ட் கட்டின ப்ரூஃப், ஓகேங்களா, உங்களுடைய டீட்டெயிலை டைப் பண்ணி இதே ரெண்டு நம்பர் தான் வாட்ஸ்அப் நம்பர். இந்த நம்பருக்கு அனுப்பிவிட்டுருங்க, உங்களை வாட்ஸ்அப் குரூப்ல ஆட் பண்ணிடுவாங்க. சரிங்களா? அந்த 70 நாட்களை நம்ம எப்படி உருவாக்கியிருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 4 4 நாளாக பிரிச்சிருக்கோம். ஓகேங்களா? ஒரு 4 நாளுக்கு நீங்க படிப்பீங்க, நாலாவது நாள் முடிஞ்சோன்னா உங்களுக்கு டெஸ்ட் வரும். இதே மாதிரி தான் வச்சிருக்கோம். இதுல உங்களுக்கு தமிழ் ஜிஎஸ் ரெண்டுமே இருக்கிறது மாதிரி தான் நம்ம உருவாக்கி வச்சிருக்கோம். ஓகேங்களா? இப்ப தமிழ் அப்படின்னா நீங்க படிக்கிறதுக்கு தேவையான பிடிஎஃபும் வேட் டு ஸ்டடியும் உங்களுக்கு கம்பல்சரி கொடுத்துருவோம். அதை வச்சு நீங்க என்ன பண்ணிக்கலாம்னா ப்ரிப்பரேஷன் பண்ணிக்கலாம். ஓகேங்களா? தமிழ் அப்படின்னா இதுக்கு நம்ம பிடிஎஃப் வந்து ஸ்கூல் புக்ல எங்கெங்கெல்லாம் இருக்குதோ தொகுத்துருவோம். ஸ்கூல் புக்ல எங்கெங்கெல்லாம் படிக்கணும் அப்படின்றதுக்கான வேட் டு ஸ்டடியும் நம்ம கொடுத்துருவோம். ஓகேங்களா? தமிழுக்கு இதே மாதிரி தான் ஜிஎஸ்க்கும். ஓகேங்களா? ஜிஎஸ்க்கும் சேம் தான், பிடிஎஃப் கொடுத்துருவோம், வேட் டு ஸ்டடியும் கொடுத்துருவோம். ஓகேங்களா? நீங்க வந்து ஆன்லைன் கிளாஸஸ் அக்சஸ் பண்ணும்போது உங்களுக்கு வீடியோ கிளாஸஸ் வந்து அக்சஸ் கிடைச்சிரும். ஓகேங்களா? வீடியோ கிளாஸஸ் எல்லாமே அதிலேயே வந்துடும். நீங்க அதிலேயே எல்லாத்துக்குமே பார்த்துக்கலாம் அப்படின்றத மட்டும் சொல்லிக்கிறேன். நீங்க டெஸ்ட் பேட்ச் அப்படின்றத மட்டும் நீங்க பாத்தீங்கன்னா உங்களுக்கு பிடிஎஃப்பும் வேட் ஸ்டடியும் கம்பல்சரி நம்ம கொடுத்துருவோம். சரிங்களா? வீக் ஒரு 4 நாளைக்கு ஒரு தடவை நீங்க என்ன பண்ணுவீங்கன்னா 200 கொஸ்டின் இருக்கிறது மாதிரி OMR test மாதிரி கொடுத்துருவோம். அதை நீங்க அடிச்சு பார்த்துக்கலாம். ஓகேங்களா? ஒரு வாரத்துக்கு எவ்வளவு படிக்க முடியுமோ, சரிங்களா, இந்த 4 நாள்ல என்ன படிக்க முடியுமோ அந்த 4 நாளைக்கு என்னென்ன படிக்கணும் அப்படின்றத உங்களுக்கு சிங்கிள் டேட்லேயே மொத்தமாவே அப்டேட் பண்ணி கொடுத்துருவோம். அதை வச்சு அந்த 4 நாளைக்குள்ள ப்ரிப்பரேஷன் பண்ணிக்கோங்க. 4 நாள் முடிஞ்சோடனே உங்களுக்கான பிடிஎஃப் டெஸ்ட் வரும், OMR test வரும். அந்த OMR டெஸ்ட்டை அடிச்சு பார்த்துக்கோங்க. இதே மாதிரி தான் 16 ஷெடியூல் அப்படின்றது உருவாக்கி வச்சிருக்கோம். இதை மட்டும் ஃபாலோ பண்ணீங்க அப்படின்னா நம்மளுடைய TNPSC group 4க்கான சிலபஸ் வந்து கம்ப்ளீட்டா இருக்கிறது மாதிரி தான் இந்த ஷெடியூல் நம்ம உருவாக்கி வச்சிருக்கோம். ஓகேங்களா? அப்ப இதே மாதிரி தான் உங்களுக்கு ஷெடியூல் 2 அப்படின்னா தமிழ்ல 3 டாபிக், அதுக்கப்புறம் ஜிஎஸ்ல பாத்தீங்கன்னா ஒரு 3 டாபிக் இருக்கிறது மாதிரி தான் இருக்கும். கரெக்டா எவ்வளவு படிக்க முடியுமோ, 4 நாளைக்கு எவ்வளவு படிக்க முடியுமோ அதை தான் வந்து நம்ம கொடுத்துருக்கோம். இதை நீங்க ஃபாலோ பண்ணீங்கனாலே நம்மளால கண்டிப்பா இந்த சிலபஸை கவர் பண்ண முடியும் 70 நாட்கள்ல. ஓகேங்களா? ஆனா கன்சிஸ்டன்சி அப்படின்றது ரொம்ப முக்கியம். சரிங்களா? 70 நாட்கள் அப்படின்னா 70 நாளுமே வந்து TNPSC group 4க்கான கமிட்மெண்ட் கொடுத்தாதான் ஜெயிக்க முடியும். சரிங்களா? இல்ல நான் வந்து இதுலயே வேற வேலை பாத்துக்கிறேன், அப்ப கொஞ்சம் படிச்சுக்கிறேன் அப்படின்னா முடியாது. 70 நாட்கள் தான் இருக்கு. 70 நாட்களுமே நான் TNPSC group 4க்கான கமிட்மெண்ட் கொடுத்துருக்கேன், இது மட்டும்தான் நான் பண்ணுவேன் அப்படின்னா சிலபஸை கம்ப்ளீட்டா கிளியர் பண்ணலாம், இந்த குரூப் 4 எக்ஸாமை கிளியர் பண்ணலாம். ஓகேங்களா? அதை நீங்க கண்டிப்பா ஞாபகம் வச்சுக்கணும். ஓகேங்களா? அப்ப எப்படி உருவாக்கி இருக்கோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா ஷெடியூலா தான் கொடுத்துருக்கோம். ஷெடியூல் 3 அப்படின்னா அதுல தமிழ்ல 3 டாபிக், ஜிஎஸ்ல ஒரு 3 டாபிக், ஐஎன்எம்ல ஒரு தலைவர், மேக்ஸ்ல ஒரு டாபிக். ஓகேங்களா? எல்லாத்துக்குமே படிக்கிறது தேவையான வேட் டு ஸ்டடி பிடிஎஃப் எல்லாமே கொடுத்துருவோம். நீங்க அதை பத்தி கவலையப்பட வேணாம். சரிங்களா? ஆன்லைன் கிளாஸஸ் எல்லாமே அக்சஸ் பண்றவங்களுக்கு எல்லாத்துக்கும் வீடியோ கிளாஸஸ் இருக்கும். அதுல வந்து இண்டிவிஜுவல் எல்லாத்துக்குமே டெஸ்ட் எழுதி பார்த்துக்கலாம். எல்லாமே நம்ம ப்ரொவைட் பண்ணி கொடுத்துருவோம். ஓகேங்களா? அது மாதிரிதான் நம்ம கொடுத்துருக்கோம். எல்லாத்துக்குமே ரெடி பண்ணி பக்காவா வச்சிருக்கோம். அதே நான் முன்னாடியே சொல்லிக்கிறேன். ஓகேங்களா? அப்ப ஷெடியூல் ஃபுல்லாமே 16 ஷெடியூல் இதே பேஸ் பண்ணி தான் இருக்கும். இதை நான் வந்து கீழே டிஸ்கிரிப்ஷன்ல கொடுக்குறேன். டிஸ்கிரிப்ஷன்ல இருக்கிறத நீங்க டவுன்லோட் பண்ணி நம்மளோட சிலபஸோட கம்பேர் பண்ணி பாருங்க. எல்லாமே கவர் பண்ணி தான் கொண்டு வந்திருக்கோம். அதே நான் முன்கூட்டியே சொல்லிக்கிறேன். ஓகேங்களா? அப்ப ஒவ்வொரு வாரத்துக்கும் ஒவ்வொரு ஷெடியூல் முடிச்சதுக்கு அப்புறம் கரெக்டாக 1/7/2025 அன்னைக்கு முடிச்சிருவோம். ஓகேங்களா? அதோட முடிஞ்சிரும். மொத்தம் 16 ஷெட்யூல் அதோடய முடிஞ்சிரும். கரண்ட் அஃபேர்ஸ்க்கு நம்ம வந்து இம்பார்ட்டன்ட் கரண்ட் அஃபேர்ஸ் சொல்லிட்டு நம்மளோட பிடிஎஃப் கொடுத்துருவோம். அதை மட்டும் நீங்கள் கோ த்ரூ பண்ணீங்கன்னா போதுமானது. ஓகேங்களா? அதை நான் முன்கூட்டியே நான் சொல்லிக்கிறேன். அதுக்கப்புறம் நீங்கள் ஆன்லைன் கிளாஸ்ல ஜாயின் பண்ணுறீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து வீடியோ கிளாஸஸ் கொடுத்துருவோம் சொன்னோம். ஒன்லைனர் பிடிஎஃப் அப்படின்னா இந்தந்த டாபிக் எல்லாத்துக்குமே ஒன்லைனர் பிடிஎஃப் அப்படின்னு கொடுத்துருவோம். சரிங்களா? ஏற்கனவே ஜாயின் பண்ண மாணவர்களுக்கும் இந்த பேட்சில் உங்களுக்கு இன்க்ளூட் பண்ணி கொடுத்துருவோம் அப்படின்றத நான் சொல்லிடுறேங்க. ஓகேங்களா? வெப்சைட் அப்படின்னு பார்த்தீங்கன்னா www.yourexam.online இந்த வெப்சைட்ல நீங்க போய் லாகின் பண்றதுக்கான லாகின் ஐடி பாஸ்வேர்ட் கிரியேட் பண்ணி கொடுத்துருவோம். அதுல உங்களுக்கு ஒவ்வொரு யூனிட் வைஸா நீங்க டெஸ்ட் எடுத்து பார்த்துக்கலாம், சிலபஸ் வைஸா டெஸ்ட் எடுத்து பார்த்துக்கலாம், ப்ரீவியஸ் இயர் கொஸ்டினை டெஸ்ட் எடுத்து பார்த்துக்கலாம், ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின்ல மேக்ஸுக்கான சொல்யூஷன் பார்த்துக்கலாம். சரிங்களா? மேக்ஸ்ல வந்து ஒவ்வொரு டாபிக்கான வீடியோஸ் பார்த்துக்கலாம். இது எல்லாமே நம்மளோட வெப்சைட்ல இருக்கும் அப்படின்றத நான் சொல்லிக்கிறேங்க. சரிங்களா? இதுதான் TNPSC group 4 எக்ஸாமுக்கான கடைசி பேட்ச். ஓகேங்களா? ஏன்னா இதுக்கப்புறம் நம்மளுக்கு காலம் கிடையாது, நாட்கள் கிடையாது. அதனால இருக்கிற இதை ஆப்பர்ச்சுனிட்டியை பயன்படுத்தி இந்த பேட்சில் ஜாயின் பண்ணி இந்த குரூப் 4 எக்ஸாமை கிளியர் பண்றதுக்கான வாய்ப்புகளை உருவாக்குங்க. கூடுதலான ஏதாவது டவுட் இருந்துச்சு அப்படின்னாலும் தாராளமா நீங்க கீழே உள்ள 2 நம்பரை கான்டாக்ட் பண்ணுங்க. சரிங்களா? நீங்க ஜாயின் பண்றதுக்கு கரெக்டா வந்து பாத்தீங்கன்னா இன்னைக்கு Friday, Saturday, Sunday, Monday start ஆயிரும். ஓகேங்களா? அப்ப 3 நாட்கள் தான் இருக்கு. 3 நாளைக்குள்ள ஜாயின் பண்ணிக்கோங்க. ஜாயின் பண்றவங்க 3 நாளைக்குள்ள ஜாயின் பண்ணிட்டீங்க அப்படின்னா அதுக்குள்ள ஜாயின் பண்ணோடனே உங்களுக்கு மெட்டீரியல் எல்லாமே அனுப்பி விட்டுருவாங்க. அப்படி இல்லை நான் வந்து ஃபர்ஸ்ட் டெஸ்ட்டுக்குள்ள ஜாயின் பண்றதெல்லாம் ஜாயின் பண்ணிக்கலாம். ஓகேங்களா? ஃபர்ஸ்ட் டெஸ்ட் தான் கணக்கு, அதுக்குள்ள ஜாயின் பண்றவங்க ஜாயின் பண்ணிக்கோங்க. கண்டிப்பா நீங்க ஜாயின் பண்ணோம்னா உங்களுக்கான டீட்டெயில் எல்லாமே அப்டேட் பண்ணி கொடுத்துருவோம் அப்படின்றத மட்டும் சொல்லிக்கிறேன். இதை தவிர்த்து உங்களுக்கு கூடுதல் விவரங்கள் ஏதாவது தேவைப்படுச்சுனாலும் கீழே உள்ள 2 நம்பரை கான்டாக்ட் பண்ணுங்க, கண்டிப்பா உங்களுக்கு ஹெல்ப் பண்ணுவாங்க. இதை தவிர்த்து இதுக்கான பேமெண்ட் லிங்க் அப்படின்றது கீழே டிஸ்கிரிப்ஷன்ல கொடுத்துருக்கோம். அது மூலமா நீங்க பே பண்ணி ஜாயின் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிக்கிறேன். சரிங்களா? இதனுடைய பிடிஎஃப் அப்படின்றதும் கீழே டிஸ்கிரிப்ஷன்ல கொடுத்துருக்கோம். அதே நீங்க டவுன்லோட் பண்ணி உங்களுடைய ஸ்டடீஸ்க்கு நீங்க யூஸ் பண்ணிக்கோங்க. Thank you.